ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம thakkali கட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்காக thakkali கட் பண்ணுவோம்ல டெய்லியுமே. அப்படி கட் பண்ணிட்டு இந்த சீட்லாம் நம்ம தூக்கி போடுவோம்ல. சரி ஓகே, இதை நம்ம வந்து ஒரு செடியாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமைச்சிட்டு தூக்கி போட்டிருந்த வேஸ்டேஜாக இருக்கக்கூடிய அந்த விதையை தான் நான் எடுத்துகிட்டு வந்து இந்த செடியை வந்து மண்ணை கொத்தி விட்டுட்டு விதை போட்டு விட்டேங்க. அதுக்கப்புறம் நல்லா துளுத்துச்சு குட்டி குட்டியாக. துளுத்தோன்னே நான் என்ன பண்ணேன், ஒவ்வொரு செடியுமே கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா இங்கே பாருங்க எவ்வளோ thakkali, பார்க்கவே ஹாப்பியாக இருக்குல்ல. thakkali பறிக்கும் போது உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியான ஃபீல் தான் கிடைக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு சின்ன ஒரு கிளையில எவ்வளோ thakkali பிஞ்சு விட்டுருக்கு பாருங்களா. எவ்வளோ வெயிட்டாக இருக்குது தெரியுமா? இந்த வெயிட்டை அந்த செடி எப்படி தாங்குதுன்னே தெரியல உண்மையாகவே. ஓகே, நம்ம thakkali எல்லாம் பறிச்சிடலாம். உள்ளமும் இருக்குது, இங்கே வெளியில் உங்களுக்கு தெரியுது செடிக்கு உள்ள நல்லா பொதுர் மாதிரி இருக்குல்ல. ஸோ உள்ளேயுமே நிறைய thakkali இருக்குது. எல்லாத்தையுமே பறிச்சிடலாம். நம்ம கிட்ட வந்து ரெண்டு தக்காளியுமே இருக்குது. நாட்டு தக்காளியும் இருக்குது, பெங்களூர் தக்காளியும் இருக்குது. நாட்டு thakkali ரவுண்டாக இருக்குமா, பெங்களூர் thakkali கொஞ்சம் ஓவல் மாதிரி ஷேப்பில் வரும்ல. சமைக்கும் போது ரெண்டு விதை தக்காளியுமே நான் எடுத்திருப்பேன் போல். ஸோ அதனால் அந்த விதை தான் நான் எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஸோ ரெண்டுமே தான் நமக்கு கிடச்சிருக்கு. நிறைய thakkali பார்க்கவே பாருங்களேன், அப்படியே ரெட் கலரில் சூப்பராக இருக்குல்ல. எங்கள் வீட்டுக்கு டெய்லியும் குரங்கு வருங்க, அது விடவே விடாது. ஸோ அதனால் வந்து டெய்லியும் பழுக்கிற பழம் டெய்லியும் ஒரு 3-4 தக்காளியாவது நான் எடுத்துகிட்டே இருப்பேன். ஸோ நான் அதையும் அப்படியே விட்டு செடியிலே விட்டுருந்தேன்னா இப்போ நிறைய இன்னும் இந்த பவுலுக்கு மேலே இன்னும் கூட நிறைய கட் பண்ணியிருக்கலாம். நான் டெய்லியுமே என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் கொஞ்சம் பழுக்கும் போதே டக்கு டக்குன்னு அறுத்துட்டே வந்துடுவேன். ஏன்னா நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னா குரங்கு வந்து அதை எடுத்துருவோங்கிறதுக்காக. பாருங்க, இன்னைக்கு இவ்வளோ thakkali கிடைச்சிருக்கு. நீங்களுமே சமைக்கும் போது வேஸ்ட்டாக தூக்கி போடுற அந்த விதையை வந்து இந்த மாதிரி செடியாக நீங்கள் வளர வச்சு அதில் வளரக்கூடிய தக்காளியை கட் பண்ணி நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி அதை மேலும் மேலும் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க.